வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் மாறாந்தையிலிருந்து வடக்கு பக்கமாக ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 33 ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்ட், நல்ல செம்மண் தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. காலி இடமா தான் இருக்குது. கிணறு, EB சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இப்போ காட்டிக்கிட்டு இருக்க இடம் வந்து நம்ம இடத்துக்கு பக்கத்து இடம். சப்போட்டா மரங்கள், நெல்லி, இந்த மாதிரி மரங்கள் போட்டிருக்காங்க. இந்த தோப்புக்கு பக்கத்துலேயே நம்ம தோப்புங்க. ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. 33 ஏக்கரும். பக்கத்தில் வடக்கு பக்கம் நம்ம தோப்புக்கு வடக்கு பக்கம் தென்னந்தோப்பு, கிழக்கு பக்கம் இந்த மாதிரி சப்போட்டா தோட்டங்கள், இந்த மாதிரி மர ரகங்கள் போட்டிருக்காங்க. இந்த பென்சிங்க்கு அடுத்து இருக்கிறது நம்ம இடம். மொத்தம் 33 ஏக்கர் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஒரு மாட்டு செட்டு, ஒரு ஆட்டு செட்டு இருக்குது. ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்கு கிழக்கு பக்கமும் தென் பக்கமும் மங்கம்மாள் சாலை பாதை இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. நம்ம இடம் விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் தென்னை மரங்கள், கிழக்கு பக்கம் சப்போட்டா தோப்பு, நிறைய மர ரகங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்க்கல, பட் ஆனால் நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. செழிப்பான ஏரியா, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இது நம்ம இடம் தான், ஃபுல்லாகவே நம்ம இடம் தான். மொத்தம் 33 ஏக்கர் இருக்குது. நல்ல செம்மண், எதுவுமே பயிரிடாமல் காலி இடமாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கி ஒரு கூட்டு பண்ணை அமைக்கணும் அப்படின்னா சூப்பர் இடம். ஒருங்கிணைந்த பண்ணை அமைச்சு சூப்பராக விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் கிழக்கு பக்கமாக மாறாந்தை பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. 33 ஏக்கர் இருக்குது. 2 கிணறு இருக்குது, EB service இருக்குது, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நம்ம இடத்துல இருந்து திருநெல்வேலிக்கு 18 கிலோமீட்டரும், ஆலங்குளத்துக்கு 12 கிலோமீட்டரும், மானூருக்கு 18 கிலோமீட்டர்லையும் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் இடம். ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணுறதுக்கு, ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கிறதுக்கு சூப்பர் இடங்க. ஏக்கருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்க. நல்ல தோப்பு, விவசாயம் பண்ணணும், பெரிய பண்ணை அமைக்கணும்னா சூப்பர் இடம். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணையும் இருக்குது. திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையிலேருந்து வடக்கு பக்கமாக ஒரு 4 கிலோமீட்டர் டு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக செம்மண் இடம், பாதை ப்ராப்பராக இருக்குது. மங்கம்மாள் சாலையில் அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றி ஃபுல்லாக பென்சிங் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் இதுக்கு வடக்கு பக்கமாக இன்னொரு 51 ஏக்கர் லேண்டும் சேல்ஸ்க்கு இருக்குது. அது ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு கிராமமும் இருக்குது. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியில் கிணத்துல இருந்து ஃபுல்லாகவே பைப் லைன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தோப்பு ஃபுல்லாமே ஒவ்வொரு ஏக்கருக்கும் அரை ஏக்கருக்கும் பைப் லைன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல செமன் லேண்ட், விவசாயம் எதுவும் பண்ணாமல் இருக்குது. நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கி டெவலப் பண்ணிங்கன்னா நல்ல தோட்டமாக உருவாகும். Thank you for வாட்சிங்.